திமுக தான் மிகப்பெரிய தலைவலியா இருக்கு பாஜகவுக்கு. எப்படியாவது தமிழ்நாட்டுல கால் பதிக்கணும் அப்படின்னு பாஜக நினைக்கிறாங்க. திமுக அதுக்கு தடையா இருப்பதாகவும் இல்லாமல் இப்ப சமீபமா உச்சநீதிமன்ற தீர்ப்பு, ஆளுநர் சம்பந்தமான தீர்ப்பு, தொடர்ச்சியான மோடி எதிர்ப்பு அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருக்கிறதுனால பாஜகவுக்கு ஒரு பெரிய சிக்கலா இருக்கு.
இதுல ஆச்சரியம் என்ன சார், அவங்களுடைய ஐடியாலஜிக்கல் திமுக வீழ்த்துறதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் நடக்குது. இதை எடப்பாடி ஆரம்பத்திலேயே கொஞ்சம் ஒத்து போயிருந்தாருன்னா இன்னைக்கு திமுக ஆட்சியே இல்லையே. குருமூர்த்தி வேற பாஷையில சொன்னார் மெஜாரிட்டி கிடைச்சிருக்காரு. நான் சொல்லுவேன் திமுக ஆட்சியே வந்திருக்காது. 21ல மட்டும் எடப்பாடி கொஞ்சம் விட்டு கொடுத்து
தோல்வியை சந்திச்சதே பாஜகவால தான் பேசுறாங்கல்ல, அது எப்படி அந்த அந்த கால்குலேஷன் எப்படி?
இல்ல, அது அந்த தனிநபர்கள், அது அந்த சொன்னேன் இல்லையா, அந்தந்த தனிப்பட்ட தொகுதியில அந்த ரிசல்ட் வந்துடும். சரியா? அதை மீறி தானே சார் 66 இடம் ஜெயிச்சாங்க. தினகரனை சேர்த்திருந்தா, இல்ல தினகரனை சேர்க்காம போய் ஒரு தனியார் நின்னதுனால 23 தொகுதியில ஓட்டு குறைஞ்ச ரெக்கார்டு இருக்கு. அதை எடுத்து வச்சா நம்ம பேசுறோம். 23 இங்க கூடி 23 அங்க குறைஞ்சிருந்தா என்ன இருக்கு? திமுக ஆட்சி இருக்குமா? இல்லையே. இதைத்தானே சொல்றோம், அந்த தப்பை திரும்ப பண்ணிடாதீங்க அப்படின்னு. பார்க்கலாம். அப்போ திமுகவை வீழ்த்தணும்னா ஒரு பலமான கட்சியோட நம்ம கூட்டணி அமைக்கணும். நம்ம ஏற்கனவே நம்ம பேசணும் இல்லையா, ஒன்றுபட்ட அதிமுக, அதுல நாம சவாரி செய்யணும். இதுதான் பிஜேபியோட அஜெண்டா. இப்போதைக்கு அதிமுக வெளியில போன அதிமுக பிடித்து இழுத்து கட்டியிருக்கிறாங்க. இப்போ இந்த ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு எடப்பாடியை கன்வின்ஸ் பண்ணுவாங்க, முடிஞ்சா சேர்க்கலாம், இல்லாட்டி ஒரு அணியில இருப்பாங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னு கொஞ்சம் மிரட்டுவாங்க. அதுக்குன்னு டைம் இருக்குல்ல.